Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kanniyakumari மாவட்டம் பாலப்பள்ளம் பகுதியில் மழைநீர் ஓடை அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் மண் கடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த பகுதி மக்களிடம் நமது செய்தியாளர் அருண்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Kanniyakumari மாவட்டம் பாலப்பள்ளம் பேரூராட்சிக்குட்பட்ட கூம்பாரவிளை புளியரவிளை சாலை பணிகளானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் மழைநீர் ஓடையுடன் கூடிய சாலை பணிகள் நடந்து வருகிறது. இங்கிருந்து அந்த மழைநீர் ஓடை தோண்டுவதற்காக எடுக்கப்படும் மண் அஹ், தனியாருக்கு விற்பனை செய்யப்படுவதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. அந்த பகுதியை சார்ந்த ஒரு நபர் நம்மோடு இணைகிறார்.
இல்லை, சுமாராக வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம கருங்கல் ஸ்டேஷனில் வந்து புகார் கொடுத்துருந்தோம். தகவல் சொல்லியிருந்தோம். கா அதாவது நம்ம எஸ்பிசிஐடி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து தகவல் சொல்லியிருந்தோம். அவங்க வந்து அதன் பேரில் வந்து ஒரு காவல காவலரை வந்து அனுப்புனாங்க. அவங்க வந்து வந்து பார்த்துட்டு ஸ்டேஷனுக்கு போக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் போனோம். போன டைமில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எதிர்தரப்பு, அதாவது வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு திரு டென்னிஸ் அவர்களையும் வந்து அழைச்சிருக்காங்க அழைச்சிருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ரெண்டு பேரையும் வச்சு பேசினாங்க. பேசும்போது வந்து என்னென்னா, நாங்கள் அதாவது வந்து பஞ்சாயத்தினுடைய வேலை இது வந்து ஒர்க் ஆர்டர் போட்டு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி அப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, நீங்கள் வேலை செய்கிறது தப்பு கிடையாது, ஆனால் வந்து அந்த மண்ணை வந்து பொது பொதுவான இடத்துல தான் வந்து நீங்கள் வந்து அதை பண்ணணும். பப்ளிக் இதில் வந்து பண்ணலாமே தவிர வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து இந்த இதை கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் வந்து இந்த மண்ணை வந்து நீங்கள் தனியார் பூமியில் வந்து வந்து ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் சொல்லியிருந்தோம். அப்போது சரி அதை மாற்றிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து சுமார் பத்து நாள் ஆன பிறகும் அதை வந்து இன்னும் மாற்றவும் இல்லை. இன்னொன்று, அந்த இடத்த பார்த்தாலே தெரியும், எந்த ஒரு சராசரி மக்களுக்குமே தெரிகிற மாதிரி அந்த இடத்த வந்து அவங்க லெவல் பண்ணியிருக்காங்க. ஒரு மண்ணை வந்து ஒரு இடத்துல போட்டதை அவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குதுன்னா, நிச்சயமாக வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த கூண்டு மாதிரி, அதாவது மேடாட்டு அந்த அந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையில வந்து அதை போட்டிருப்பாங்க. கொட்டும்போது நார்மலாகவே அந்த மண்ணினுடைய தன்மை அந்த மாதிரி தான் இருக்கும். இது அந்த மாதிரி இல்லாமல் வண்டியை விட்டு லெவல் பண்ணி பக்கத்தில் இருக்க காம்பவுண்டு சுவர்களோட சேர்ந்தா மாதிரி அந்த மதில் சுவரெல்லாம் வந்து எல்லாம் எல்லாம் ஃபில் பண்ணி நீட்டாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ திட்டமிட்டே வந்து அதை வந்து அந்த கண்ட கண்ட உரிமையாளருக்கு, அதாவது தனியாக தனியாருக்கு வந்து அதை விற்கிற விற்கிற நோக்கத்தோட வந்து இது பண்ணியிருக்காங்க.
இது சம்பந்தமா அரசு தரப்புல என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த மண்ணை உடனே வந்து அப்புறப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த சாலைகள் வந்து பழுதடைஞ்சிருக்கு. இதனால இந்த வேலை தொடங்கின காரணம் நிமித்தமாக வந்து என்னென்னா சாலை பழுதடைஞ்சிருக்கு. இந்த சாலை வந்து சுமார் வந்து ஒரு ஒரு வருஷம், எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்குள்ளாடி வந்து தான் இருக்கும்னு நினைக்கிறேன், போ போடப்பட்ட சாலை. அந்த சாலை இவ்வளவு நாளைக்குள்ளாடியே வந்து இந்த மாதிரியான வேலை இயந்திரங்கள் மூலம் வந்து இது பண்ணும்போது பழுதடைஞ்சிருக்கு.
பிரசிடென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தானே போட்டோம், அதில் வந்து உனக்கு என்ன அக்கறை அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, யார் போட்டாலும் சரி மக்களுடைய வரிப்பணத்தில் போடுறாங்க. மக்களுடைய வரிப்பணத்தை வந்து அனாவசியமாக வீணடிக்கிறது எந்த ஒரு குடிமகனுக்கும் வந்து கேட்கறதுக்கு உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த பகுதியில் நடக்கும் அஹ், முறைகேடுகளை உடனே அஹ், தலையிட்டு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் Kanniyakumari மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.